Welcome to Vellai Mayil.
உயிர் எழுத்துக்கள்.
உயிர் எழுத்துக்கள்.
அ அம்மா,
அ அம்மா,
அ அப்பா,
அ அப்பா,
ஆ ஆந்தை,
ஆ ஆந்தை,
ஆ ஆலமரம்,
ஆ ஆலமரம்,
இ இலை,
இ இலை,
ஈ இஞ்சி,
இ இஞ்சி,
ஈ ஈட்டி,
ஈ ஈட்டி,
ஈ ஈசல்,
ஈ ஈசல்,
உ உரல்,
உ உரல்,
உ உண்டியல்,
உ உண்டியல்,
ஊ ஊஞ்சல்,
ஊ ஊஞ்சல்,
ஊ ஊதல்,
ஊ ஊதல்,
ஏ எறும்பு,
ஏ எறும்பு,
ஏ எட்டு,
ஏ எட்டு,
ஏ ஏலக்காய்,
ஏ ஏலக்காய்,
ஏ ஏணி,
ஏ ஏணி,
ஐ ஐராவதம்,
ஐ ஐராவதம்,
ஐ ஐந்து,
ஐ ஐந்து,
ஓ ஒட்டகம்,
ஓ ஒட்டகம்,
ஓ ஒன்பது,
ஓ ஒன்பது,
ஓ ஓநாய்,
ஓ ஓநாய்,
ஓ ஓடம்,
ஓ ஓடம்,
ஔ ஔவை,
ஔ ஔவை,
ஔ ஔடதம்,
ஔ ஔடதம்,
அக்கு எக்குவால்.
அக்கு எக்குவால். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Vellai Mayil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.